ஏம்மா, உன்னை ஒரு கேள்வி கேட்கட்டா?
ம். ம்.
உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
எத்தனை வருஷம்? ஒரு நாற்பது வருஷம் ஆகும்.
நாற்பது வருஷம் ஆகுமா? இப்போ உனக்கு வயசு எவ்வளோ ஆகும்?
அவ்வளோ பேர் தான் வயசும், அதுதான் தெரியல.
கல்யாணம் வயசு எவ்வளோன்னு தெரியலையா?
கல் வயசு வந்து
ஆ, எவ்வளோ ஆகும் ஒரு தோராயமா சொல்லு.
இப்ப எனக்கு கார்டுலயே வந்து இது ஆதார் கார்டுலயே வந்து நாற்பது போட்டுக்கிறாங்க.
ஆ, அப்போ உனக்கு கல்யாணம் ஆகி நாற்பது வருஷம் ஆகுதா?
நாற்பது வருஷம் ஆகும்.
சரி, அது எவ்வளோ ஆயின்னு போய் போட்டான்.
ம் ம்
கல்யாணம் ஆனதுலேருந்து ஆ இப்போ இப்போ வரையுமே எவ்வளோ நாள் சந்தோஷமா இருந்துனுக்குவே, எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுனுக்குவே?
ம் என்ன நடக்கு? ம் ஆ அதெல்லாம் சண்டையை குடிச்சுப்புட்டு இந்த பொம்மநாட்டிங்க ஒரு அஞ்சு பொம்மநாட்டிங்க கூட பிறந்தவங்க அவங்க எங்கன்னா
ஆ ஆஹா, நீ கல்யாணம் ஆகி இப்போ சந்தோஷமாவே இருந்துன்னுக்கிறியா, சந்தோஷமா இல்லையா கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரையும்?
ஆ சந்தோஷமா எங்கடா சந்தோஷம், அப்படிலாம் சொல்லக்கூடாதா?
ஆ சரி, அப்புறம் என்னென்ன வேலை செஞ்சுன்னுக்கிற இது வரையும் நீனு?
ஏதோ பதினாலு என்ன வேலை செஞ்சுன்னுக்கிறேன்? கார வேலை செய், கார் வேலையே செய்ய தெரியாத போய் செஞ்சோம், சிமிட்டி எடுத்தோம்.
ஆ ஆ
கார் வேலையை செய்ய தெரியாத போய் செஞ்சு அப்புறம் கார் வேலை முடி அது செய்ய முடியாத அப்புறம் வந்துட்டுங்க.
ம்
வந்து கரும்பு கரு கரும்பு வெட்டா போனோங்க.
ஆ ம்
கரும்பு வெட்டு தான் காலம் பூரா கரும்பு வெட்டே இத்தனை முட்டுக்கான்.
ஆ
அப்புறமா தான் இப்போ பயிர் கீறு நெல் பயிர் நட போகிறது, ஆயிரி பயிர் நட போகிறது, கொத்துறதுக்கு போகணும், கரும்பு கொத்தா போகணும்,
ம் ஆ ம்
மஞ்சா கொத்தா போகணும், கிழங்கு குச்சி கொத்தா போகணும், அப்புறம் இப்படி கடல செடிங்க கொத்தா போகணும்.
ஆ ஆ ம் ஏதோ சிக்கிற வேலைக்கு போற.
ம் ம் சிக்கர் வேலைக்கு போகிறோம்.
ம் சிக்கிற வேலைக்கு போய்க்கின்னு அவள் தான் அப்படியே கிடக்குற.
ம் ம் அப்படியே கிடக்கிறோம் போகிறோம்.
ம்
ஏதோ அப்படி முடிஞ்ச அளவுக்கு செய்யறோம்.
ஆ
செய்யலைனாலும் யார் எனக்கு ஒரு ரூபா கொடுக்குவாங்க?
ம், அதுவும் கரெக்டு தான்.
ம் நான் உழைச்சி நான் தின்னணும்.
யார் தர்றாங்க? ம் ம்
எனக்கு புருஷனும் சரியில்லை. குடிச்சுப்புட்டு குடிச்சுப்புட்டு தரமுன்னா ஒரு ரூபா தானு கொடுக்கறதில்ல, ஒரு ரூபாய் சமாசனு கொடுக்கறதில்ல, ஒரு வெங்காயம் மூணு வாங்கிட்டு வந்து கொடுனாலையும் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதில்ல.
ஆ ம் ஆ
அது கேட்க போனா சண்டை.
ம்
அது நானும் உழைச்சி அரிசி பருப்பு எனக்கு உண்டானதை நான் வாங்கிட்டு வந்து தின்னு தின்னணும் சாப்பிடணும்.
ம் ம் ம்
ஒரு சோப்பு வாங்கின்னு வந்து போடுறதில்ல, ஒன்று ஒன்று ஒன்றும் வாங்கிட்டு வந்து போடுறதில்ல, எல்லாம் நானே தான் பார்க்கணும்.
ம் ம் ம்
இப்போ கொடுத்த பொம்னாட்டிங்களுக்கும் ஒரு நல்லது கெட்டது ஒரு கல்யாணமா ஒரு
உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேருமா?
அவங்க அவங்க கூட பிறந்தவங்க நான் அஞ்சு பொம்னாட்டிங்க.
ஆ
அந்த அஞ்சு பேருக்கும் ஒரு நல்லது கெட்டது ஒரு சாவா ஒரு பொண்ணு வீட்டுக்கு அழைக்கணுமா, ஒரு கல்யாணம் பண்ணணுமா, எல்லாத்துக்கும் நான் ஒருத்தியை தான் சம்பாரிச்சு நான் ஒருத்தி தான் சீர் பண்ணணும்.
ம் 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 ஆ ம்
ஆஹ் யாரும் ஒரு ரூபாய் கொடுக்கறதில்ல.
அவங்கெல்லாம் என்ன வேலை செய்யறாங்க உன் கூட பிறந்தவங்க எல்லாம்?
எனக்கு கூட பிறந்தவங்க அவங்க ஏதோ கிடக்குறாங்க, அப்படி ஏதோ அப்படி வீட்டு வேலைக்கு போறாங்க, கொள்ளை வேலைங்களுக்கு போறாங்க, வீட்டுல இருக்கிறாங்க.
ம். ஆ. இப்ப நீ என்ன வேலை செய்யற, இப்ப என்ன வேலை செய்யற, அந்த வேலைக்கு போறாங்க அவங்களும்.
ம் நான் செய்யற வேலை அவங்களும் செய்யறாங்க.
சரி சரி. இப்ப எப்படி உங்க வீட்டுக்காரன் குடிக்குதா குடிக்கிறது இல்லையா?
நல்லா குடிக்குது, அதான் குடிச்சு புட்டு தான் திரும்புது.
ஆ.
எனக்கு என்ன ஒரு ரூபாய் சமாரி ரெண்டு போடுது, அது இல்லை.
ஆ.
கேட்க போனா அடிக்கிறதுக்கு வராரு.
ம்.
ம் அடிக்க வருது.
சரி சரி.
கேட்டா அது கேட்கறதே இல்லை. அது என்ன நான் உழைக்கிற காசுல எனக்கு பத்துக்கு நூறு கொடு ஐம்பது கொடுன்னு கேக்குது.
ஆ. ஆ.
கொடுக்கலன்னா சண்டைக்கு வருது. இதெல்லாம் என்ன பண்றது? யாரு
இப்ப கல்யாணம் ஆகி இத்தனை வருஷமா நீ சந்தோஷமா இல்ல, கஷ்டம்தான் பட்டுன்னு கிடக்குற.
எல்லாம் கயட்டுமே தான். என்னைக்கு நம்ம நிம்மதியே கிடையாது.
ம்.
ம் நிம்மதி இல்லாத சந்தோஷமா எங்க சந்தோஷமா கிடக்குறாங்க.
அப்படியெல்லாம் சம்பாரிச்சு என்னையா மிச்சம் பண்ணி வச்சுன்னுக்கிறீங்க?
நான் உழைச்சி நாத்தணும்னா பொம்னாட்டிங்க அஞ்சு பொம்னாட்டி அவங்க அவங்க உங்க அப்பன் கூட அந்த அவங்க கூட பிறந்தது, என் புருஷன் கூட பிறந்தது அஞ்சு பொம்னாட்டிய.
அஞ்சு பொம்பளைங்க. ஆ.
அஞ்சு பொம்னாட்டிக்கும் நான் தானே சீர்பாரு நல்லது கெட்டதெல்லாம் பண்ணணும். நான் ஒருத்தி பண்ணணுமே இல்லை. இன்னும் யாருன்னா ஒன்னா ஹம் எல்லாரும் அந்த அஞ்சு பொம்னாட்டி நான் ஒண்டி தானே சீர் பண்ணணும்.
ஓ, அவங்க அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரையும். ம்.
கல்யாணம் நல்லது கெட்டது அவங்க ஒண்ணு இல்லாத நாம தானே நான் ஒண்டி தானே பண்ணணும். யார் பண்ணணும்?
ஆ. ம்.
யார் பண்றதுக்கு கூட ஆள் கிடையாது.
ம்.
அவங்களுக்கெல்லாம் யாரு சமாளிச்சு வச்சுங்கிறாங்களா?
நீ கல்யாணம் ஆன புதுசுல உன்னை எல்லாம் கொடுமைப்படுத்தினாங்களா உங்க மாமியா வீட்டாரு?
ஆ பண்ணாங்க. அப்படி ஒன்னும் கொடுமையா நான் சோறு சட்டின்னு வைக்க மாட்டாங்க.
ஆ.
ஆ சோறு வைக்க மாட்டாங்க, எல்லாம் போட்டு எடுத்துன்னு போயிடுவாங்க வேலைக்கு.
ஆ.
ஒரு சாப்பாடே வைக்க மாட்டாங்க. ஏதோ கொத்தனா தான் சாமியா குத்தி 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 சோறு ஆக்கணும்.
ம். ஆ.
அதுக்கு ஒரு வேளை கொத்தனா தான், அது கொத்தலைன்னா சாப்பாட்டுக்கு இல்லை.
ம். ம்.
காத்தால கூழு கிழிச்சு போறது பொழுதால காசணும், திருப்பி பொழுதால இழிச்சு போறது காலையில் காசணும்.
ம். ஆ.
அந்த கூழே எனக்கு போவாது, ஓ புளிக்காத கூழு போவாத.
ம்.
அப்படியெல்லாம் சித்திரவாத பட்டுன்னு சாப்பாட்டுக்கே பெரிய வயமை தான்.
ம்.
நாங்கள் அப்பா சாப்பாடுக்கே பெரிய கஷ்டம்.
ம்.
செஞ்சாதான் சா உலசி போய் வாங்கின்னு வந்து கூழுக்கு கம்பா ஒரு ஆரிமா போய் சம்மாரிச்சு வாங்கின்னு வந்து தான் அது சாப்பாடு செய்யணும்.
ம். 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 ம்.
அது மாதிரி உழைச்சி உழைச்சி வாங்கின்னு வந்து சாப்பாட்டுக்கு தரணுங்க.
ம்.
அப்போ நிம்மதி இல்லை, சாப்பாட்டுக்கு நிம்மதி இல்லை.
அப்ப அப்ப அப்பாலாம் எதுவும் கேட்கலையா? இந்த மாதிரி உங்க தங்கச்சி மாதிரிலாம் இவங்கெல்லாம் இப்படி சாப்பாடு வைக்காத பண்றாங்க அப்படின்லாம் நீ சொல்லலையா?
நான் சொன்னல என் கிழவனே வேணாம் மானாமா ஏதோ வீட்டுல உண்டாந்து தின்னுக்கா, வெளியில சொன்னா நம்மளுது மானம் அப்படின்ட்டு எங்க மாமனாரு எனக்கு சொன்னா சரிப்பா நீட்டோம்.
ம். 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 ம்.
வீட்டுல இருந்தா தின்னுவோம், இல்லைன்னா கப்புன்னு கிடக்கும், யார்கிட்டயும் போய் சொன்னவும் மாட்டோம்.
ம். ம்.
ம் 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 ஆமா, பொழுதுனிக்கு வேலைக்கு போகுங்க.
அப்படின்னா கஷ்டப்பட்டு பொழைச்சின்னு பொழைச்சி வரணுங்கிற இந்த இடத்துல. ஆ.
என் பிள்ளைங்களுக்கு கூட வகுத்துல வச்சுக்கின்னு பொழுதுனிக்கு வேலைக்கு போவோம்.
ம்.
பொழுதாடு வந்தா பொழுதா இல்லாத செவுரு வைக்குவோங்க, வீடு கட்டுவோங்க.
ம்.
குடிக்கு குடி தங்கறதுக்கு வீடு கட்டுவோங்க.
ஆ.
செவுரு வச்சு மண்ணு பிசுக்கி செவுரு வச்சு பொழுதுனிக்கு வேலைக்கு போவுங்க.
ம். ம்.
பொழுது அமர்ந்தா வீட்டு வேலையை செய்வோங்க.
இப்ப இதுக்கு முன்ன ஊருல இருந்தீங்க தானே?
ம் அந்த வீடே தான் சார்.
அங்க அங்கிருந்து இப்ப இங்க வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
இங்க வந்தாலும் ஆகும், அதான் ஒரு முப்பது வருஷம் ஆகும்.
முப்பது வருஷம் ஆகுமா?
ம் மொத்தம் எனக்கு கல்யாணம் ஆன அப்ப இங்கே தான் கடந்தது.
ஆ.
அதுக்கு பின்னாடி தான் எங்களுக்கு இங்க சண்டை. பொம்மநாட்டிங்க ஒழுங்கா சாப்பாடு வைக்க மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ம். ஆ.
அதே சரி எத்தனை நாளைக்கு நம்ம இங்க பட்னியா இவர் தான். என் புருஷனே என்னை கூட்டின்னு வெளியே போயிடுது. அங்க ஊர் உள்ள போய்
தனியா தனி கொடுத்தன மாதிரி கூட்டின்னு வந்துடுது.
ம் கூட்டின்னு போயிடுச்சு. கூட்டின்னு போய் ம் அங்க போய் பொழுதும் வேலைக்கு போவோங்க.
அப்புறமா தான் இங்க வந்து வீடு கட்டந்தா? ம்.
பொழுதா வந்தா வந்தா வீட்டு வேலை அந்த கூட வரவங்க அவங்க அவங்க பிறண்டுங்களும் வந்து செவுரு வைக்குவாங்க, எல்லா வேலையும் செஞ்சாங்க.
ம்.
ஆஹ்
அவ்வளவு வருஷமா சம்பாரிச்சு ஏன்னா ஒரு ரோடு கூட வாங்கி வைக்காதுக்கிறீங்க இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு?
இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு எல்லாம் பங்காளிக்கு நிலம், அதுல எப்படி ரோடு கொடுக்குவாங்களா?
ஆ. அப்பயே எல்லாம் ரோடு கீடு வசதியா வாங்கி நிலம் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா நல்லா இருக்குமா?
போறதுக்கு வரத்துக்கு மட்டும் தடம்.
இப்ப எப்படியோ ஒண்ணு நாங்க பொழைச்சின்னுக்குவோங்களா? இப்ப ரோடு இல்லாத எந்த தொழில் பண்றதுக்கும் முடியாத கஷ்டப்படுறோங்க நாங்க.
ரோடு வாங்கணும். அப்போ ஆனா வாங்கிக்கலாம் பாரு, அவங்க கூட சேர்ந்துக்கணும். அந்த அந்த கொல்லையில வாங்கிக்கலாம், வாங்கி நிலம் அவங்க வாங்கிக்கினாங்க.
ம்.
அப்போ சண்டே தான் வந்து ம்
இப்ப ஒண்ணு பண்ணணும்னா ரொம்ப கஷ்டமாகுது, பொழைக்கிறதுக்கே பெரும் கஷ்டமாகுது. இந்த வீடு கட்டுறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஒரு சா ஒரு யானை ஏத்தின்னு வர முடியாதா?
கயத்து பாட்டதான் கயத்து பாட்டங்க.
ம்.
தடம் வழி இல்லாத அப்ப பெரிய செத்துறாங்க. என்ன பண்றது?
இந்த மாதிரிலாம் எப்படி இப்படிலாம் பொழைக்கிறது சொல்லி பார்க்கலாம்.
ம் எப்படியும் ஒண்ணு பொழைச்சிட்டு அவனை காதி பாதி காலம் எங்களுக்கு ஒளிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு கால் வாசி உங்க காலம்தான்.
உங்களுது ஒளிஞ்சு போச்சு. இதுக்கு மேல எங்க காலம், எங்க காலத்துக்கு அடுத்து எங்க புள்ளிங்க காலம்.
ஆமா, அதுங்க தான் இப்ப பொழைக்கிற வழி.
காலம் மாறி போனா போக நம்ம இதுக்கு மேல இந்த நிலத்தை யாருக்கும் விட போறதில்ல, நாம தான் அங்க போறோங்க.
ம் ம்
நாம இருக்கிறோங்கன்னா இப்ப நம்ம நம்மளுக்கு ரோடு இல்லை, ரைட்டு. இன்னைக்கு நாங்க கேக்குறோங்க உங்களே இல்லை, எங்களுக்கு ரோடு நீங்க வாங்கி தரல, நாளைக்கு எங்க பிள்ளைங்க எங்களை கேட்கல.
புள்ளைங்களுக்கு வேணும். ம் கேக்குங்க.
அப்ப நாங்க கே நாங்க வாங்குற காலத்துக்கு நிலம் கொஞ்சமா விக்குமா?
கொஞ்சமே விற்காத அதான் விலைவாசி ஏறின்னு போகுது தெரியலையா?
ம்.
சரி வாங்கிக்கலாம்.
அப்ப நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா இப்ப எப்படி எல்லாம் பொழிச்சுங்களா தெரியுமா? ரோடு ஒண்ணு இருந்தா.
ரோட்டு மேலேயே அந்த நேரத்துல வாங்கிக்கலாம்.
ம்.
ரோட்டு மேலேயே வாங்கிக்கலாம். குச்சி புட்டு குச்சி புட்டு தரமனா சமாளிக்கிறது இப்படி குச்சி புட்டு தரமனா என்ன பத்து பைசா மிச்சம் பண்ண முடியாது.
ம். ஆ.
ஒரு குடிக்கார ஆம்பளை வீட்டுல இருந்தா பத்து ரூபாய் மிச்சம் பண்ணலாமா? மிச்சம் பண்ண முடியாது.
ம்.
ஒருத்தர் நல்லா இருந்தா ஒருத்தர் குடிச்சு போட்டு தரமனா எப்படி பத்து ரூபாய் மிச்சம் பண்ண முடியும்? சமாளிச்சு சமாளிச்சு திரும்பிட்டு வந்தா கேட்டா அடிக்கிறது, சண்டைக்கு வந்தா யார் கேட்குவாங்க?
அவ்வளோ கஷ்டப்பட்டுங்கிற.
ம் ஏகப்பட்ட நிமிஷப்பட்டு எப்படி
இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நாள் நீ உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு நினைக்கலையா?
அப்பெல்லாம் போவோம் வந்துருவோம்.
சண்டை போட்டுன்னு போக போக போய் போய் வந்துடுறது.
ஆ போவோம், தாச்சே போகல, ஏதோ போவோம்.
ஆ. ம்.
போய் ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்கும் வந்துடும். நான் ரெண்டு மூணு பேர் கூண்டு வரும் வந்துருவோம்.
ஆ.
ம் என்ன பண்றது, தலையெழுத்தா வந்துடணும்.
இப்படித்தான் இருக்குதுன்னா இங்கே தான் வாழணும்னு விதி இருந்தா வாழ்ந்துதான் ஆகணும்.
ம் பொழைக்கணுங்குது, பொழைக்கணும். போய் வாழை வேட்டியா போய் அங்கே இருந்தா அது எத்தனை பேர் என்னென்ன சொல்லுவாங்க, வாழை வெட்டின்னு.
ம். ஆ. ம்.
அதனால ஏதோ குடிச்சாலும் பிடிச்சாலும் ஏதோ நம்ம
அடிச்சாலும் பிடிச்சாலும் நம்ம வீட்டுக்காரன் தான் நம்மளுக்குன்ற மாதிரி.
இங்கே பொழைச்சிக்கலாம் அப்படி.
ம். சரி சரி. இல்லை, எனக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும்னு நிறையா நாளாக இருந்துச்சு. சரி, அதுக்கு தான் கேட்டேன். இப்போ என்ன சொல்றியா பார்க்கலான்னு.
என்ன பண்றது, பொழைச்சாச்சு, பாதி நாள் முடிச்சாச்சு.
ம்.
பக்கங்காரங்க கிட்ட சண்டை பிடிச்சி சண்டை பிடிச்சி ஓதுரும் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் ஏறி எல்லாம் ஓதுருங்க எல்லாம் பண்ணி ஆச்சு.
ம். ம். ம்.
ஏதோ
அவ்வளோ சண்டை வந்து அவ்வளோ பிரச்சனையாயும் ஒரு நாளும் போகல உங்க அம்மா வீட்டுக்கு.
ம் போகல. போனா போனா அங்கேயே நின்னுக்கணும், இல்லைன்னா செத்து போயிடணும், இல்லைன்னா பொழைச்சிடணும், போகக்கூடாது, அவ்வளோதான்.
ம். ஆ. ஆ, வாழ்ந்தாலும் ஒருத்தங்காட்டியே செத்தாலும் ஒருத்தங்கூடயே அப்படி.
ம் அப்படித்தான்.
சரி சரி.
இன்னும் வதிக்கு எனக்கு உழப்பு போகல.
ம்.
என்னைக்கு என்னை கொண்டு வந்து இங்க மாலை இட்டாங்களே அன்னையிலேருந்து இன்னும் வதிக்கு எனக்கு உழப்பு போகல.
ம்.
உழைச்சி நிம்மதி இல்லை.
ஒரு முப்பது வருஷம் ஆகும். முப்பது வருஷம் ஆகுமா? மிச்சம் ஆகும் முப்பதா?
முப்பதுக்கு முப்பது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வயசு ஆகும்.
ஆஹா, மிச்சமா இல்லை கல்யாணம் ஆகி இப்ப என எனக்கே முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது அப்படின்னா அப்ப நாற்பது ஆகும் உனக்கு கல்யாணம் ஆகியா?
கல்யாணம் ஆகி முப்பத்தி ஏழு. ம் உனக்கு முப்பது ஆகாது, முப்பது ஆகாது உனக்கு. அண்ணனுக்கு எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு முப்பத்தி எட்டு வருஷம் ஆகும்.
உனக்கு கல்யாணம் ஆகி எவ்வளவு ஆகுதுன்னு கேக்குறேன் நானு. ஆ, அப்படி சொல்லு.
ம்
சரி, உங்க பெரியப்பா எங்கிறான்?
அவன் பேரன் இதுல நான் ஆந்திராவில
ஆந்திரா. என்ன வேலை செய்யறான்?
சிப்பிசி.
கடை சொந்தமா வச்சுங்கிறானா?
சொந்தமா இல்லை,
ம்.
ஏதோ
நான் கேட்டதுக்கு அப்படித்தான் ஏன் சொன்னான்?
சொந்தமான.
ஆ ஆ.
அதுங்க ரெண்டு ஏதோ ஈஸிலி எடுத்துன்னு போடுறேன்னு தான் சொன்னிச்சிங்க எனக்கிட்ட.
லீஸுக்கு.
ஆ ஆ அப்படின்னாங்க.
ஆ. ம்.
என்னவா தெரியல.
சரி சரி. நடுப்பையா?
நடுப்பையன் டெம்போ ஓட்டுறான்.
ஆ.
ம் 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 சின்ன பையன் மேய்த்திரி.
பெங்களூர்லையா? சின்ன பையன்? ஆ, ஊர் ஊரா சுத்துறான்.
ம்
சரி சரி.
எனக்கு என் மூணு புள்ளைங்க இருந்து கூட அதுங்க ஒரு வீடு வாசல் நிம்மதி ஆவலையே ஒரு கவலை.
ம். என்ன பண்றது, இப்படித்தான் விதி.
அவங்க அவங்க உழைச்சி உழைச்சி
பொழைக்கணும்னா இப்படித்தான் பொழைச்சாகணும், வேற வழி இல்ல.
அவங்க அவங்க ஒப்பமா பொழைச்சிக்கணும், அது போதும்.
ம். ம்.
ம் எதோ எனக்கு ஆயிட்டேன், எனக்கு உழப்பு காயிட்டே சொன்னான். ஆ அவ்வளோதான்.
ஆ. ம்.
பாய்.
ம். சரி.